6th old புக்கில் இயல் 2ல் இருக்கிற துணைப்பாடம் பார்க்கலாம். தலைப்பு வந்து பாம்புகள். இதில் வந்து ஒரு 10 பாயிண்ட் இருக்கும், அதை மட்டும் நம்ம பார்த்தாலே போதுமானது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்க, பாம்பினம் உலகில் மனித இனம் தோன்றுவதற்கு 10 கோடி ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றியது தான் பாம்பினம். மனித இனம் உருவாகிறதுக்கு முன்னாடியே 10 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவானது தான் பாம்பினம். ஏன்னா நமக்கு தெரியும், ஓர் அறி உயிர் முதல் 6 அறி உயிர் வரை இந்த உலகத்தில் இருக்குது. இது எல்லாமே பரிணாம வளர்ச்சி தான். அந்த வகையில் நம்ம பார்த்தோம்னா மனித இனம் உருவாவதற்கு ஒரு 10 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருவானது தான் பாம்பினம். அடுத்தது இந்தியாவில் உள்ள ஒரு முக்கியமான பாம்பை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்தியாவில் உள்ள ராஜநாகம்னு ஒரு பாம்பு இருக்குது. இந்த இந்தியாவில் உள்ள ராஜநாகம் தான் உலகிலேயே இருக்கிற நச்சுமிக்க பாம்புகளிலே மிகவும் நீளமான பாம்பு எதுனா நம்ம ராஜநாகம் தான். இது வந்து 15 அடி வரைக்கும் வளரக்கூடியது. ராஜநாகம் வந்து 15 அடி வரைக்கும் வளரும். கூடு கட்டி வாழும் ஒரே பாம்பினம் எதுனா அது வந்து ராஜநாகம் மட்டும்தான். ராஜநாகம் மற்ற பாம்புகளை கூட உணவாக உட்கொள்ளும். ராஜநாகத்தோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, ராஜநாகம் கூடு கட்டி அதில் முட்டையிட்டு அதற்கு பின்னாடி அதோட சந்ததியை உருவாக்கும் தன்மையுடையது தான் ராஜநாகம். அடுத்தது பார்த்தோம்னா இந்த உலகம் முழுக்க நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நம்ம நாட்டில் 2400 பறவை வகைகள் இருக்குதுன்னு பார்த்தோம். இங்கே பாம்பு வகைகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 2750 பாம்பு வகைகள் உலகம் முழுவதும் இருக்கிற பாம்பு வகைகள் எவ்வளோனா 2750 பாம்பு வகைகள் இருக்குது. இந்தியாவில் மட்டும் இருக்கிற பாம்போட வகைகள் எவ்வளோனா 244 பாம்பு வகைகள் இந்தியாவில் இருக்குது. உலக அளவில் 2750 பாம்பின வகை இருக்குது. இந்தியாவில் பார்த்தோம்னா 244 பாம்பு வகைகள் அதில் இந்தியாவில் இருக்குது. அடுத்தது பார்த்தோன்னா பாம்போட பற்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா லேசாக பல் இருக்குதுன்னா அது வந்து இப்படி உள்நோக்கி வளைந்திருக்கும் பாம்போட பற்கள் வந்து. ஏன்னா அப்போ தான் இரையை பிடிச்ச உடனே இறுக்கமாக பிடிச்சிக்கும். ஏன்னா பாம்பு வந்து இரையை பிடிச்சா அது வந்து திரும்பவும் விடாது. அதற்கப்புறம் அதோட நச்சுத்தன்மை மூலமாக தான் இரைப்பையில் வயிற்று உள்ள அனுப்பி அதை வந்து ஜீரணம் பண்ணும். பாம்பு வந்து எதையுமே மென்று சாப்பிடாது, அது அப்படியே விழுங்கும் தன்மையுடையது தான் பாம்பு. அடுத்தது பார்த்தோம்னா ஒரு பாம்பை வந்து நம்ம கொன்னுட்டோம்னா அதை நம்மளை பழிவாங்க அடுத்த பாம்புலாம் வரும் நம்ம பேசுவோம் கிராமங்களில். அதெல்லாம் வந்து சுத்தமான பொய்ன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு பாம்பை நம்ம அந்த இடத்துல கொன்னுட்டோம்னா அதோட வாசனை அந்த இடத்துல சுற்றின்னு இருக்கும். அந்த வாசனைக்காக தான் மற்ற பாம்பினங்கள்லாம் வந்து போகுமே தவிர பழி வாங்க பாம்பினங்கள் நம்மை வந்து துரத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாம்பை நாக்கு வந்து அடிக்கடி வெளியே நீட்டிகிட்டே இருக்கும். அதற்கு காரணம் என்னென்னா பாம்பு வந்து நம்ம சுற்றுப்புறத்தில் இருக்கிற வாசனையை தட்ப வெப்பநிலையை அறிந்து கொள்ள தான் பாம்பு வந்து தன்னுடைய நாக்கை வெளியே நீட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இப்போ பார்க்க போகிறது இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கேள்வி. நல்ல பாம்போட நச்சு தான் கோஆப்ரிக்சின் என்ற வலி நீக்கி மருந்து செய்ய பயன்படுவது எதுனா நல்ல பாம்போட நச்சு தான். அந்த மருந்து பேர் என்னன்னா கோப்ராக்சின். அடுத்தது தோலுக்காக பாம்பினங்கள்லாம் நிறைய கொல்லப்படுது, விலங்குகள் அதெல்லாம் வேட்டையாடப்படுது. இது காரணமாக இந்திய அரசால் 1972இல் வன பாதுகாப்பு சட்டம் மற்றும் விலங்கு பாதுகாப்பு சட்டமாக மாற்றி செயல்படுத்தப்பட்டு வருகிறது. 1972இல் பார்த்தோம்னா இந்திய அரசு வந்து விலங்கு பாதுகாப்பு சட்டம் எடுத்துன்னு வருது.